எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் சரவணன். நான் கீரிப்பட்டி கிராமம், ஆத்தூர் வட்டம், சேலம் தாலுக்கா. என்னோடய மொபைல் நம்பர் வந்து nine seven triple five one three one four seven. நாங்கள் இங்கே செங்கல்பட்டு மாவட்டத்தில் நுகும்பல் அப்படிங்கிற கிராமத்தில் மேல்மருவத்தூர் பக்கத்தில் குழுமி இருக்கோம். கால்காணி உழவர்கள் இயற்கை உழவர்கள் கூட்டமைப்போட கால்காணி நில வடிவமைப்பு களப்பயிற்சிக்கோசரம் இந்த கூட்டம் நடைபெறுகிறது. இதனோட முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னா, ஒரு விவசாயி தன்னோட டே டு டே ரெக்குயர்மெண்ட்ஸ், அதாவது தினசரி வாழ்க்கைக்கான ஆதாரமான உணவு பண்டங்களை வெளியிலேருந்து வாங்காமல் தற்சார்பு வாழ்வியலை அடிப்படை அடிப்படையாக கொண்டு இயங்கிறதுக்கு தான் இந்த கால்காணியோட முக்கிய நோக்கம். அதோடு சேர்ந்து தன்னை சார்ந்த ஆடு மாடு விலங்கினங்கள் அவங்களுக்கும் தீனி, தனக்குண்டான தீனியும் அந்த கால்காணியில் உற்பத்தி செஞ்சு தன்னிறைவு அடைவது தான் இதனோட முக்கிய நோக்கம். இதற்கான ஃபண்டமெண்டல் என்ன அப்படின்னா, தினசரி சீசனல் ஃப்ரூட்டு. இந்த கால்காணியில் வந்து பழமரங்கள், காய்கறிகள், செடி வகைகள், கொடி வகைகள், கிழங்கு வகைகள், கீரைகள், வேலி ஓர ப மூலிகைகள், வேலி ஓர ப மாட்டு தீவனங்கள், அடர்த்திய பசுந்தீவனங்கள், இதை வளர்ப்புறது தான் நோக்கம். இது இதிலிருந்து நம்ம தற்சார்பு வாழ்வியலுக்கு தாராளமாக நாலு பேர் ஆறு பேர் ஒரு கொண்டு கொண்டு கொண்ட குடும்பம் ஒரு கால்காணியில் வருஷம் முழுக்க பூர்த்தி அடைய முடியும் அப்படிங்கிறத இது நோக்கம். இதை செஞ்சு பல வருஷம் இதனோட ஆய்வு நேரடி பயிற்சியில் பல ஏக்கரில் பல முறை பல இடத்துல செஞ்சு பார்த்ததுக்கு உறுதியான வடிவம். இந்த மாதிரி செஞ்சால் உறுதியாக இதில் வந்து எந்த நஷ்டமும் ஏற்படாது, கட்டாயம் லாபம் ஏற்படும், தன்னிறைவு வரும் அப்படிங்கிறத செயல்பாட்டுக்கு காமிக்கிறதுக்கு தான். யாரும் யாரெல்லாம் விவசாயத்தில் தற்சார்பு வாழ்வியலில் ஈடுபட விரும்புகிறாங்களோ, அவங்களுக்கு ஆசைப்படுறாங்களோ, அவங்களுக்கு களத்தில் எப்படி இந்த பண்ணையை வடிவமைக்கிறது, இதில் வந்து பண்ணை குட்டையும் இருக்குது. பண்ணை குட்டையில் எப்படி நீர் சே சேமிக்கிறது, சேமித்த நீரை தேவைப்பட்டப்ப எப்படி அதிலேருந்து எடுத்து பயன்படுத்துறது, நீர் மேலாண்மை, மழை நீர் மேலாண்மை, எல்லாத்தையும் உள்ளடக்கியது தான் இந்த கால்காணி. கால்காணிங்கிறது ஒரு முப்பத்தி மூணு சென்ட் நிலம், காணிங்கிறது ஏக்கர், கால்காணிங்கிறது மு ஒரு கால் ஏக்கர். அதை மையமாக கொண்டு நம்மாழ்வார் சொல்லுவார், கால்காணி நிலம் போதும்.